பினாங்கு தேசிய வகை மாக் மண்டின் தமிழ் பள்ளியின் குடும்ப தின கொண்டாட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்குடும்ப தினத்தை முன்னிட்டு மொத்தம் 47 கடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. பல்வகை உணவுகள், இனிப்பு பலகாரங்கள், பழங்கள், அணிச்சல் குளிர்பானங்கள் மட்டுமல்லாமல் கேளிக்கை மற்றும் மனமகிழ் விளையாட்டுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளில் அதிகளவு கடைகளும் விளையாட்டுகளையும் கொண்ட மிகப்பெரிய குடும்ப தினமாக மாக் மண்டின் தமிழ் பள்ளியின் நிகழ்ச்சி திகழ்ந்தது. பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர் கல்விக் கழக மாணவர்கள், பொதுமக்கள் என ஏறத்தாழ 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு முதன்மை பிரமுகராக பாகான் நாடாளுமன்ற உறுப்பினர் YB Lim Guan Eng அவர்கள் கலந்து கொண்டு மாக் மண்டின் தமிழ் பள்ளியை உலகளாவிய நிலைக்கு கொண்டு செல்ல பாடுபடுவோம் என்றும் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக நிச்சயமாக துணை நிற்பதாகவும் தாம் உறுதியளித்தார்.
Semua kerajaan negeri telah bagi jalan, telah bagi longkang, dan yang paling penting sekali, bagi wang dan juga tanah untuk jayakan semua ini. Dan kita akan teruskan bersama-sama, berusaha bersama-sama, jadikan sekolah Tamil sini di antara yang terbaik di Pulau Pinang. Kalau boleh, satu-satunya sekolah Tamil bertaraf antarabangsa di negeri Pulau Pinang.
Seberang Perai வட்டாரத்தில் சிறப்பும் பெருமையும் வாய்ந்த மண்டபமாகவும், செபராங் பிராய் வட்டாரத்திலேயே மிக பெரிய மண்டபமாகவும் மாக் மண்டின் தமிழ் பள்ளி மண்டபம் திகழ்கின்றது என்றும், பினாங்கு மாநில அரசாங்கம் தொடர்ந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக மலேசிய உள்ளூர் கலைஞர் சமராக் டார்கி அவர்கள் சிறப்பு முகாமையராக கலந்து கொண்டு இசைப்படைப்பை வழங்கினார்.